ஹலோ நண்பர்களே, குவைத்தில் யாரும் வெளியே போயிடாதீங்க. ஒரு பெரிய மணற் புயல் தற்பொழுது குவைத்தை தாக்க போகுது. அது சம்மந்தமான வீடியோ பரபரப்பாக வெளியாயிருக்கு. குவைத்தில் நாலு பேருக்கு மரண தண்டனையை நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும், இந்திய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் மாறி மாறி குத்திக்கிட்டாங்க நேற்று. அது சம்மந்தமான முக்கியமான ஒரு தகவல் கிடச்சிருக்கு. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்தில் இருக்கிறவங்க காரை வெளியே எடுத்துகிட்டு போகாதீங்க இன்றைக்கும் நாளைக்கும். ஏன்னா மணற்புயல் அப்படிங்கிறது பெரிய அளவில் குவைத்தில் ஏற்பட போகுது. அதோடு சேர்ந்து மழையும் இருக்கும். இதனால் அந்த கார் வந்து அதிக அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ப்ரீத்திங் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த தூசி காற்று மணற்புயல் அடிக்கும் பொழுது வெளியே போகாதீங்க, உங்களுக்கு சிரமம் ஏற்படலாம். யார் இதில் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாலும் உடனடியாக ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற உள்துறை அமைச்சக நம்பருக்கு கால் பண்ணும்படி குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. தூசி காற்றை இப்போ குவைத்தில் இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கத்தாமாக்களுக்குமே ஒரு முக்கிய அறிவிப்பு என்னென்னா, இந்த மணற்புயல் தூசி காற்று ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கான வேலை அதிகமாகும். டிரைவர்களாக வீட்டு வேலை செய்யக்கூடியவங்க இந்த மணற்புயல் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பாபாட்ட வந்து சொல்லுங்கள். அடுத்த தகவல், குவைத்திற்குள்ளே வந்த நான்கு நபர்களுக்கு மரண தண்டனையை குவைத் நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் நாட்டிலிருந்து முந்நூற்றி ஐம்பது கிலோ ஹாசிஸ் அப்படிங்கிற போதைப் பொருளை குவைத்திற்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வர்றவங்க குவைத்தினுடைய கடலோர எல்லை பிரிவில் பிடிபட்டு உடனடியாக நீதிமன்றத்திற்கு வந்து அனுப்பப்பட்டிருக்காங்க. அங்கே எந்த விசாரணையுமே பண்ணலை. இவங்க முந்நூற்றி ஐம்பது கிலோ போதைப் பொருள் கடத்திட்டு வந்தது உண்மை அப்படின்ட்டு தெரிஞ்ச உடனேயே இவர்களுக்கு மரண தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. குவைத்தில் சொல்லப்போனால் இந்த போதைப் பொருளை உபயோகிக்கிறவங்களுக்கும் கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டாதான் இந்த மாதிரியான போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிறது நிறுத்தப்படும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக குவைத்தே அழிஞ்சிடும் இந்த போதைப் பொருளால். அந்த அளவிற்கு தற்பொழுது போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த போதைப் பொருள் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த இரண்டு நபர்களும் நேற்று ஒரே ரூமில் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் இறந்து கிடந்திருந்தாங்க. இன்றைக்கி ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து வெளியாயிருச்சு. என்னென்னா, இந்த இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி. இந்த கணவர் வந்து அந்த பெண்மணியை கத்தியால் குத்தி கொலை செய்துட்டு அவருமே பிளேடை வச்சு மணிக்கட்டில் இருக்கக்கூடிய நரம்பை அறுத்து அந்த ரத்தம் வெளியேறின பிறகு இறந்துருக்காரு, துடி துடித்து இறந்துருக்காரு அப்படின்ட்டு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்கு. இது மாதிரியான சம்பவங்களை கேள்விப்படும் பொழுது இந்திய சமூகத்திற்கு ஒரு பெரிய துயரமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குவைத்திற்கு வேலைக்காக வர்றவங்க ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா அது மகிழ்ச்சிக்காக தான் இருக்கணும். இந்த மாதிரியான செயல்பாடுகளை தவிர்ப்பதற்கு ஊர்லேயே அவர்களை விட்டுறலாம். வீடியோ பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தகவல், இந்தியாவினுடைய பஹல்காம் ஏரியாவில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு குவைத் அரசாங்கம் இந்தியாவின் பக்கம் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. இதற்கு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் குவைத்தினுடைய வெளியுறவு அமைச்சகத்திற்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாகவே வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. குவைத் மட்டுமல்ல, சவுதி போன்ற பல நாடுகள் இந்தியாவின் பக்கம் நிற்பதாக தான் தற்பொழுது சொல்லியிருக்காங்க. தீவிரவாதிகளுக்கு எதிராக ஒன்றிணைந்து செயல்படுவோம் அப்படின்ட்டு குவைத் அரசாங்கமும் சொல்லியிருக்காங்க. தீவிரவாதத்திற்கு மதமோ மொழியோ இனமோ எதுவுமே வந்து காரணம் கிடையாது, அதற்கு மனிதமே கிடையாதுங்கிறத இப்போ முஸ்லீம் நாடுகள் தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவோட துணை நிற்பதிலிருந்தே தெரியுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.